கண்ணன், ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தை மர்ம நபர்கள் சூறையாடி இருக்கின்றனர். யார் அவர்கள்? முதற்கட்ட தகவல்களை காவல்துறை என்ன சொல்றாங்க? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை அடித்து நொறுக்கி சூறையாடியுள்ளனர். சேர்கள் உடைக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி கொடி பேனர்களை கிழித்து மர்ம கும்பல் அராஜகம் செய்துள்ளனர். அடித்து நொறுக்கிய அலுவலக வாசலில் நான்கு புறத்திலும் எலுமிச்சம்பழ பழங்கள் கிடந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அடித்து நொறுக்கிய மர்ம நபர்கள் எலுமிச்சம் பழத்தை வைத்து கட்சி அலுவலகத்திற்கு சூன்யம் வைத்துவிட்டு சென்றதாக பரவும் தகவல்களால் தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ராமநாதபுரம் IOB junction அருகே காங்கிரஸ் கட்சி மாவட்ட அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. நேற்று இரவு நள்ளிரவில் மர்ம நபர்கள் காவலாளியை அடித்துவிட்டு பூட்டை உடைத்து உள்ளே சென்று இருக்கைகளை உடைத்துள்ளனர். அங்கிருந்த பேனர்களை கிழித்தும் கட்சி கொடியினை கிழித்து போட்டுவிட்டு அங்கேயே உட்கார்ந்து மது அருந்தி சென்றுள்ளனர். அலுவலகத்தில் மது பாட்டில்கள், ஸ்நாக்ஸ்கள் சிதறி கிடக்கின்றன. உணவு பார்சல்கள் சிதறி கிடக்கின்றன. தகவல் அறிந்து அங்கு வந்த காங்கிரஸ் நிர்வாகி ராமநாதபுரம் நகர்மன்ற உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன் மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர் தெய்வேந்திரன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் அங்கு வந்து பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்து அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் டிஎஸ்பி சுபமாறன் தலைமையில் போலீசார் அப்பகுதியில் விசாரணை நடத்தி வருகின்றனர். கட்சியின் அலுவலகத்தை அடித்து நொறுக்கியவர்கள் யார் என்பது குறித்து போலீசார் அப்பகுதியில் உள்ள கடை நிர்வாகிகளிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். பாரம்பரிய காங்கிரஸ் கட்சி அலுவலகம் மதுபாராக மாறிய அவலத்தை கண்டு கட்சியின் மூத்த நிர்வாகிகள், தொண்டர்கள் வேதனை அடைந்துள்ளனர். காங்கிரஸ் கட்சி அலுவலகம் செயல்படும் இடம் முன்னாள் நிர்வாகி கைவசம் இருந்ததாகவும் நீதிமன்ற நடவடிக்கைக்கு பின் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளிடம் புதிய நிர்வாகிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு செயல்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். அடித்து நொறுக்கிய கட்சி அலுவலக வாசல் அருகே நான்கு புறத்திலும் எலுமிச்சம் பழங்கள் கிடந்ததால் அடித்து நொறுக்கிய மர்ம நபர்கள் எலுமிச்சம் பழத்தை வைத்து கட்சி அலுவலகத்திற்கு சூன்யம் வைத்து விட்டதாக பரவும் தகவல்களால் தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிஞ்சு போனவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்திருக்காங்க. இந்த நிலைமையில இந்தியா முழுவதும் உள்ள காங்கிரஸ் கட்சியோட சொத்துக்களை வந்து மீட்கிறதுக்காக தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் மற்றும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் அனைத்து மாநிலங்களிலும் சொத்து மீட்பு குழு என்ற ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவானது கடந்த ஜூலை 28 அன்று ராமநாதபுரம் மாவட்டம் வரை வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி, திருவாடனை மற்றும் ராமநாதபுரத்தில் உள்ள இந்த சொத்துக்களை பார்வையிட்டு இதனை கையகப்படுத்தும் முயற்சியில் வந்து இதை கையகப்படுத்தி இந்த இடத்த வந்து நாங்கள் வந்து வச்சு இதை வந்து கட்சி ஆபீஸாக வச்சு நடத்திட்டு இருக்கோம். இந்த நிலைமையில நேற்று நேற்று என்ன தேதி? நேற்று 25ஆம் தேதி, 25 ஆகஸ்ட். நேற்று ராத்திரி ஒரு அதிகாலையில் வந்து ஒரு 2:30 மணி இருக்கும். 2:30 மணி போல் ஒரு 25-30 பேர் உள்ளே நுழைஞ்சு இந்த கடை வந்து நாங்கள் எப்பயுமே பூட்டுறதே இல்லை இந்த கட்டடத்தை. ஏன்னா எங்கள் கட்சிக்காரங்க அவசர வேலையாக வர்றவங்க ஓய்வு எடுக்கிறதுக்காக இங்கே ஆள் வேணுங்கிறதுக்காக இரவு நேரத்தில் வந்து செக்யூரிட்டி போட்டு அவங்க ஆள் இருக்காங்க.
இது ரொம்ப நாளா இருக்கு இந்த ஆபீஸ்.
ரொம்ப நாளாக இருக்குது. அதில் வந்து உள்ள அத்துமீறி உள்ளே நுழைஞ்சு உள்ளே இருந்த செக்யூரிட்டியை வந்து விரட்டி விட்டுட்டு உள்ளே இருந்த எங்களோட கட்சி பேனரு எல்லாத்தையும் வந்து கிழிச்சு அந்த கட்சியில் வந்து ஒரு வருகை பதிவேடு போட்டிருப்போம், ஒரு ரெக்கார்டு, யாரெல்லாம் வந்து வர்றாங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை பூரா ரெக்கார்டு பண்ண அந்த நோட்டெல்லாம் வந்து எடுத்துட்டு உள்ளே உட்காந்து தண்ணி அடித்து டேபிள் சேரெல்லாம் உடச்சி எல்லாத்தையும் பிச்சு மேலே வச்சுருந்த எங்கள் கட்சி போர்டை பிச்சு என் முன்னாடி இருந்த கொடி கம்பத்தை உடச்சி அதை ஆக்கிரமிப்பு பண்ணி உள்ளே வந்து பூட்டு போட்டு போயிட்டாங்க.
கொடி கம்பி கட்டு கொடி கம்பி.
காலையில் நாங்கள் வந்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து காவல்துறை வந்த பிறகு கட்டடத்தை வந்து மறுபடியும் மீட்டு இப்போ நாங்கள் வச்சுருக்கோம்.